இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கு அப்புறம் உலகமே சுருங்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா இந்த இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகம் சுருங்கி நம்ம கையில வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகம் சுருங்கி நம்ம கையில வந்துச்சா இல்லையான்னு தெரியல, ஆனா நிச்சயமா சினிமா சுருங்கி நம்ம கைக்குள்ளே உள்ளங்கைக்குள்ளே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிற எந்த படமா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது நாள், அதிகபட்சம் போனா ஒரு மாசத்துக்குள்ள ஓடிடில வந்துருது. தியேட்டர்ல போய் நாள் கணக்கா நின்று வெயிட் பண்ணி மணிக்கணக்கா வெயிட் பண்ணி அந்த டிக்கெட்டை படத்தை படத்துக்கு டிக்கெட் வாங்கி அத்தனை பேருக்கும் டிக்கெட் எடுத்து அத்தனை பேருக்கும் ஸ்நாக்ஸ் செலவு பண்ணி படம் பார்க்குற நாட்கள்லாம் போய் இன்னைக்கு ஒரு படத்தை நம்ம வீட்டுல நினைச்ச நேரத்துல எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் ஒரே ஒரு கனெக்ஷன் ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு வசதி அப்படிங்கிறது மக்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய அட்வான்டேஜா தான் தெரியுது. இப்ப இந்த ஓடிடில தியேட்டர்ல வரக்கூடிய படங்கள் மட்டும் இல்லாம நேரடியாக இந்த ஓடிடில ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களும் அது மட்டும் இல்லாம வெப் சீரிஸும் இருக்கு. இந்த webseries அப்படிங்கிறது உண்மையிலேயே கிரியேட்டர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா தான் தெரியுது. அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ ஒரு படம் அப்படின்னு எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கும். அதாவது ஒரு இரண்டரைல இருந்து மூணு மணி நேரத்துக்குள்ள அவங்க சொல்ல வந்த கதையை சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கும். பட் இங்க இந்த webseries அப்படின்றப்போ அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லாம அவங்களுக்கு அவங்க சொல்ல வந்த கதையை ஒரு எத்தனை எபிசோடுக்குள்ள சொல்லிக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கு. ஸோ அந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த கிரியேட்டர்ஸுக்கு கண்டிப்பா அந்த webseries அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு அட்வான்டேஜா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த webseries அப்படிங்கிறதும் தினம் ஒவ்வொரு வாரமும் புதுசு புதுசான webseries பல ஜானர்கள்ல ரொமான்டிக் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், சஸ்பென்ஸ், த்ரில்லர் அப்படின்னு எல்லா ஜானர்லையும் webseries ஒவ்வொரு வாரமும் மக்களை ரசிக்க வைக்கிறதுக்காக, மக்களை கவர்றதுக்காக வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம எந்த வெப் சீரிஸை பத்தி பார்க்க போறோம்னா, சமீபத்துல zee five தளத்துல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆன vikatakavi அப்படிங்கிற வெப் சீரிஸை பத்தி தான் பார்க்க போறோம். vikatakavi அப்படிங்கிற பேரை கேட்கும் போதே நம்ம மனசுக்குள்ள கண்டிப்பா ஞாபகம் வரக்கூடிய கேரக்டர் அப்படிங்கிறது தெனாலி ramakrishna. ஒரு ஹிஸ்டாரிக், ஒரு ஐகானிக் telugu கேரக்டர். இதை பேரை வச்சு நமக்கு தெரியும் இது வந்து ஒரு telugu பேஸ்ட் webseries, தமிழ்லையும் டப்பாய் வந்திருக்கு.
சோ அந்த பேருக்கு அந்த சொன்ன மாதிரி vikatakavi அப்படிங்கிற மாதிரி அந்த பேருக்கு ஏத்த மாதிரி அந்த ஹீரோவுடைய பேர் வந்து ramakrishna அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய ஹீரோவுடைய பேரு. பட் இதை தவிர thenaliramanukkum இந்த ராமகிருஷ்ணாவுக்கும் அந்த வெப் சீரிஸ்க்குடைய கதைக்கும் வேற எந்த விதமான நெருங்கிய தொடர்பும் இல்லை. அந்த vikatakavi மாதிரி இந்த ஹீரோவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தாலும் நல்ல புத்திசாலித்தனமாக சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறத தவிர மற்றபடி தெனாலி ராமகிருஷ்ணாவுக்கும் இந்த vikatakavi சீரீஸுடைய ஹீரோவுக்கும் கதைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்கிறது முதல்ல நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஸ்பாய்லர் அலர்ட். இந்த vikatakavi webseries வந்து ஒரு செவன்டிஸ் டு எயிட்டிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு கதை. சிக்ஸ் பிப்டிஸ்ல நைன்டீன் பிப்டிஸ்ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச காலத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த கதை வந்து ஒரு செவன்டிஸ் டு எயிட்டிஸ் அந்த பீரியட்ல mid seventies to eighty early eighties அந்த காலகட்டங்கள்ல நடக்கிறதாக சொல்லப்படுற இந்த கதை. அதாவது இந்த கதை இந்த இந்த வெப் சீரிஸ் உடைய ஃபர்ஸ்ட் சீசனுடைய பேர் வந்து vikatakavi கிரானிக்கிள்ஸ் ஆஃப் அமரகிரி அப்படிங்கிறது தான் இந்த வெப் சீரிஸ் உடைய பெயர். இந்த அமரகிரி அப்படிங்கிற ஊர்ல நடக்கக்கூடிய சில மர்மங்கள், அந்த மர்மங்களை கண்டுபிடிக்கிறது தான் அந்த ஹீரோ வந்து கண்டுபிடிக்கிறது தான் கதை. இந்த அமரகிரியில அமரகிரியில நடக்கக்கூடிய மர்மம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்கு மக்கள் போனாங்கன்னா அந்த போ போகக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரு நினைவிழந்து கிட்டத்தட்ட ஒரு நடைபிணமாக எந்த விதமான உணர்ச்சியுமே இல்லாத ஒரு நடைபிணங்களாக மாறி இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த ஊர் கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. இப்போ இந்த ஹீரோ வந்து இந்த அமரகிரிக்கு வந்து எதனால இந்த மக்கள் இப்படி ஆகுறாங்க, இதுக்கு பின்னாடி கதை என்ன, அந்த சம்பவத்துக்கும் அந்த அங்க நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் இவருக்கும் அந்த அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் ஹீரோவுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படிங்கிறத தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையாக ஒரு வெப் சீரிஸாக சொல்லியிருக்காங்க. இந்த vikatakavi வெப் சீரிஸ்ல ஹீரோவாக நடிச்சிருக்கிறவர் telugu ஹீரோ நரேஷ் அகஸ்தியா அப்படிங்கிறவர். ஹீரோயினாக மேகா ஆகாஷ் நடிச்சிருக்காங்க. நம்ம பேட்டை அப்புறம் வந்த ராஜாவா தான் வருவேன் படங்கள்ல நடிச்ச அந்த மேகா ஆகாஷ். இவங்க சமீபத்துல திரு சந்தானம் அவர்கள் கூட இந்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்துல அப்படிங்கிற ஒரு அந்த பீரியட் பிலிம்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் இந்த வெப் சீரிஸ்ல அவங்களை பார்க்கும்போது நம்ம வந்து அந்த படத்துல வந்த அந்த ஒரு கேரக்டருடைய கண்டினியூவேஷனாவே இதை பாக்குற மாதிரி இருக்கு. அது என்னமோ அவங்கள இந்த கேரக்டர்ல இந்த கெட்டப்ல பார்க்கும்போது அந்த படத்தினுடைய நினைவு நினைவு எனக்கு வந்துச்சு. மேபி பாக்குறவங்களுக்கும் அந்த படத்தை பார்த்திருக்கவங்களுக்கும் வந்திருக்கலாம் நினைக்கிறேன். பட் அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய வேலைகளை ரொம்ப திறமையாவே செஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்களை ரொம்ப சிறப்பாவே செஞ்சிருக்காங்க. அதுலயும் நரேஷ் அகஸ்தியாவோட நடிப்பு ரொம்ப அருமையாவே அந்த ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு இளைஞனாக அந்த ஒரு டிடெக்டிவாக ரொம்ப அருமையாவே பொருந்தி போறார். பட் உண்மையிலேயே இந்த வெப் சீரிஸுடைய பிளஸ் பலம் அப்படின்னு பார்த்தா அது வந்து அந்த வெப் சீரிஸினுடைய அந்த ஆர்ட் டைரக்ஷன் டீம் மற்றும் கேமராமேன் தான். ஏன்னா அந்த சுதந்திரம் கிடைச்ச காலகட்டத்தில் இந்த telangana, ஆந்திரா அந்த ஏரியாவை உண்மையிலேயே நம்ம கண்ணு முன்னாடி அந்த பேக் டிராப்ஸ், அந்த செட்டிங்ஸ், அப்புறம் அந்த காஸ்டியூம்ஸ், இந்த வகையில எல்லாத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில அந்த கிரியேட் அந்த ஆர்ட் டைரக்ஷன் டீமுக்கும் அப்புறம் சினிமாட்டோகிராஃபி பண்ண ஷோயப் சித்திகி அப்படிங்கிறவருக்கும் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய கிரெடிட் கொடுத்தாகணும். கதை வைஸும் பார்த்தோம்னா நம்ம வந்து நம்ம கிரைம் மன்னன் ராஜேஷ்குமார் அவர்களுடைய கதை மாதிரி தான் ஒரு சயின்டிபிக் பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச்சின் அடிப்படையில அதுக்காக அந்த ஒரு விஷயத்துக்காக நடக்கக்கூடிய கிரைம், அதனுடைய அடிப்படையில அதன் பின்னணியில அதுக்காக நடக்கக்கூடிய கிரைம் தான் அந்த கதை. அந்த கதையும் ரொம்ப வள வள கொல கொலன்னு இல்லாம நல்ல விறுவிறுப்பாக அந்த விறுவிறுப்பு குறையாம கிறிஸ்பியா சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவரால் இதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு பீரியட் பிலிம்ஸ் உடைய அந்த பீரியட் டிராமாவுடைய லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இந்த webseries பிடிக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷுவல் செவன்டிஸ் செவன்டிஸ்ல இருந்த அந்த ஆந்திர ரீஜனை வந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு ஷார்ட்ல வந்து ஜனசந்தடி இல்லாத ஒரு சார்மினாரை கூட காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பீரியட் பிலிம்ஸ் பிடிக்கும், அந்த ஒரு ஃபிளேவர், அந்த ஒரு பேக்ட்ராப்ல ஒரு கிரைம் ஃபிளேவர்ல ஒரு webseries பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கானதுதான் இந்த vikatakavi webseries. Miss பண்ணாம zee fiveல பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.